என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காத கவலைப்படாத ஒருத்தரை தான் நான் இழந்திருக்கேன். ஆனால் உனக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரே ஒரு ஆளை நீ இழந்திருக்கன்றத உன் மனசில் எப்பயும் வச்சுக்கோ. உன்னை என்ன மீறி நேசித்தேன், எல்லை மீறி நேசித்தேன். அதனால தானோ என்னவோ தெரியல, இன்னைக்கு என்னை மீறி அழுறேன் அனாதையாக தனிச்சு நின்று.
உனக்குள்ளே எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சில விஷயங்கள் எனக்குள்ளேயும் இருக்குது. சொல்ல முடியாத தவிப்புகளோடையும் விடை தெரியாத கேள்விகளோடையும் வெளிப்படுத்த முடியாத ஏக்கங்களோடையும் சில புரிதல் இல்லாத நிமிடங்களோடையும் உன்னை மட்டுமே நேசிக்கிற பேரன்போடையும் நீ மட்டும் போதும் அப்படின்னு ஏங்கி சாகிற பெருங்காதலும் உனக்குள்ளே எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உன்னை மட்டுமே நினச்சி வாழ்கிற எனக்குள்ளேயும் இருக்குது.
நான் உன்னோட இல்லாத நேரங்களில் உன்னோட இயல்பு நிலை அவ்வளவா பாதிக்கிறது கிடையாது. நீ என்னை கண்டுக்கிட்டாதானே நான் காணாமல் போகிறத பற்றி நீ அவ்வளவா கஷ்டப்படுறதுக்கு. அதனால் உனக்கு எந்த கஷ்டமும் வரப்போகிறதில்ல. என்னை போல் உன்னை வேற யாராலையும் நேசிக்க முடியாது அப்படின்றதுல எனக்கு கொஞ்சம் கர்வமும் திமிரும் ரொம்பவே அதிகம். கொஞ்சம் யோசிச்சு பாரு, நான் சொல்கிறதுல இருக்கிற உண்மை என்னன்னு உனக்கு புரியும். என்னைய உயிராக நேசித்ததும் அவன்தான், என் உயிரை துடிக்க வச்சு என்னை விட்டு தூரமாக போனதும் அவன்தான். இந்த நிமிஷம் வர நீ என்னை நினச்சி பார்க்குறியான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் உன்னை நினைக்காம இருந்த நிமிஷமே இருக்காது. மறுபடி உன்னை பார்த்தா ஏன் என்னை விட்டுட்டு போனேன்னு கேட்க மாட்டேன், எதுக்காக போனேன்னு தெரிஞ்சுக்க மாட்டேன். எனக்கும் தனிச்சு வாழ முடியும்னு எனக்கு கற்றுக் கொடுத்ததுக்கு நன்றி சொல்லுவேன். ஆனால் அதுக்கு நான் கொடுத்த விலை அதிகம்னு உனக்கு தெரியுமான்னு கேட்கணும். இப்போ எல்லாம் உனக்கான எல்லா முக்கியத்துவத்தையும் குறைச்சிக்கிட்டேன். நீ வந்து பேசாட்டா நான் சங்கடப்படுறதில்ல, உன்னை காணாட்டா நான் தேடுறதில்ல. நீ இல்லாமல் வாழ பழகிக்கிட்டேன். இதை சொல்ல தான் வந்தேன், சொல்லிட்டேன். அணு அணுவாக நேசித்த ஒருத்தரை எப்படி வெறுக்கிறது? வெறுக்க நமக்கு 1000 காரணங்கள் இருந்தால் கூட ஒரு துளி அன்பு கூட குறையாம காலம் முழுக்க நம்ம மனசில் அவங்க இருந்துகிட்டே இருப்பாங்க. அதுதான் அன்போட வெளிப்பாடு. நீ என்னைய நடத்துறது மாதிரி கால்வாசி நான் உன்னை நடத்த ஆரம்பிச்சேன்னா இந்நேரம் நீ என்னைய வெறுத்திருப்ப, இல்லைன்னா நீ என்னைய விட்டுட்டு போயிருப்ப. ஆனால் உனக்கு நான் அந்த வழியை கொடுக்கறதுக்கு விரும்பலை. எப்போவும் நான் தான் ஆறுதல் சொல்கிறேன், எப்போவும் நான் தான் மன்னிப்பு கேட்குறேன், எப்போவும் நான் தான் விட்டு கொடுக்குறேன், எப்போவும் நான் தான் தப்புன்னு சொல்லி உன்கிட்ட வந்து பேசுகிறேன். எப்பயாவது நினச்சிருக்கியா ஆறுதல் சொல்கிற எனக்கும் ஆறுதல் தேவைப்படும்னு? உனக்காக மட்டும்தான் இவ்வளவு நாளும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நீ கொடுத்த அவ்வளவு காதலோடையும். ஒருவேளை மறுபடியும் நீ என்கிட்ட வந்துட்டா உயிருக்கு போராடுற நம்ம காதலும் உனக்காக போராடுற நானும் பழச்சிக்குவோம்.
தயவு செஞ்சு ஒரு மிதமான அன்பை மட்டும் எனக்கு தான். ஒரு நாள் கோபுரத்தில் வச்சு கொண்டாடுற, மறுநாள் அங்கேருந்து தள்ளி விட்டு சிரிக்கிற, மறுநாள் தள்ளி விட்ட காயத்துக்கு மருந்து கொடுக்குற. எது உன் அன்புன்னு தெரியாமல் பரிதவிச்சு நிற்கிறேன்.